பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளன் நிகரற்ற பேரன்பாளன் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கின்றோம். மேன்மை மிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, நற்பாக்கியம் நிறைந்த ரபீஉல் அவ்வல் என்னும் வசந்த காற்று வீசக்கூடிய அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிறந்த மாதம். அவர்கள் வாழ்க்கை வழிமுறைகளை நாம் ஆராய்ந்து பார்க்கும்போது உலகெங்கிலும் வாழக்கூடிய எந்த தலைவர்களும் சொல்லாத வார்த்தைகளை, செய்து காட்டாத செயல்கள் எல்லாவற்றையும் செய்து கொடுத்துவிட்டு, சொல்லி கொடுத்துவிட்டு மறைந்திருக்கின்றார்கள் மாமனிதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மொத்தத்தில் என்னை போன்று வாழுங்கள் என்று எந்த தலைவரும் சொன்னது கிடையாது. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மா அன வ அஸ்ஹாபி, நானும் என் தோழர்களும் எந்த வழியில் இருந்தோமோ அதுபோன்று நீங்களும் வாழுங்கள் என்று கூறினார்கள். நல்லதை ஏவி தீயதை தடுத்து கொள்ளுங்கள், ஒருவருக்கொருவர் அன்பை பகிர்ந்து கொள்ளுங்கள், ஒருவருக்கொருவர் சலாத்தை பரப்பிக் கொள்ளுங்கள், உங்களில் அறிந்தவர் அறியாதவர் என்று பார்க்காமல் நீங்கள் சலாத்தை பரப்புங்கள் என்று ஏராளமான நல்ல வார்த்தைகளை சொல்லிவிட்டு சென்றிருக்கின்றார்கள். அதுபோன்று அல்லாஹுவினால் அவனின் தூதரான அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்த காரியங்கள், மார்க்கத்துக்கு விரோதமான காரியங்களை எல்லாம் நீங்கள் விலகி வாழுங்கள். அது நம் எல்லோருக்குமே நல்லது மட்டுமல்லாமல் நம் ஈமானை பாதுகாக்கக்கூடிய மிகப்பெரிய அரணாக அது அமைந்துவிடும். நல்லது செய்யவில்லை என்றாலும் கெட்டது செய்யாமல் இருக்க வேண்டும் என்று கூறுவார்கள். அதுபோன்று இந்த பாவங்கள் நிறைந்த இந்த உலகத்தில் எங்கு பார்த்தாலும் பாவத்தின் வாசல்கள் திறக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த காலத்தில் நம்முடைய ஈமானை நாம் புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற வார்த்தையை கொண்டு மட்டுமல்லாமல், இறைவா, ஷைத்தானுடைய அழிச்சாட்டியங்களிலிருந்தும் அவனுடைய விரோத தன்மைகளிலிருந்தும் எங்களை காப்பாற்றுவாயாக. ஷைத்தானுடைய செயல்களோ அல்லது ஷைத்தானோ எங்களின் மீது வந்துவிடாமல் எங்களை நீ காப்பாற்றுவாயாக என்று பொருள்படக்கூடிய துஆவையும் நாம் செய்து கொள்ள வேண்டும். காரணம், எல்லா வகையான ரூபத்திலும் ஷைத்தான் வருவான் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இன்ன ஷைத்தான எஜ்ரி மினல் இன்சானி மஜ்ரத்தம், ஆதமுடைய மகனின் உடம்பிலே ஓடக்கூடிய இரத்த நாணங்கள் எங்கெல்லாம் ஓடுகின்றதோ அதற்கு பின்னாலேயே ஷைத்தானோ மனிதனுக்கு உடம்புக்குள்ளே ஊசலாட்டம் செய்வான் என்ற கருத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
தடை செய்யப்பட்ட நிறைய செய்திகளில் மதுவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் அழுத்தம் திருத்தமாக கூறுகின்றார்கள். காரணம், மது தீமைகளின் தலைவாசல். தீமை பிறப்பதற்குரிய பிறப்பிடம் மது அருந்துதல். ஒரு வணக்கசாலியை ஷைத்தான் வழிகெடுக்க திட்டமிட்டான். முதலில் அவன் ஷைத்தான் அந்த வணக்கசாலியை கொலை செய்ய வேண்டும் என்று கூறினான். அதற்கு அவர் இன்னல் கத்ல கான ஹித்அன் கபீரா, கொலை செய்வது மிகப்பெரிய குற்றம் என்பதாக சொல்லி அவர் தப்பித்து கொண்டார். இரண்டாவதாக விபச்சாரம் செய்ய வேண்டும் என்று அந்த வணக்கசாலியை சைத்தான் தூண்டுகின்றான். அதற்கும் ஒப்புதல் கொடுக்காமல் வலா தக்ரபு ஸினா, விபச்சாரத்தின் பக்கம் நீங்கள் நெருங்கக்கூட செய்யாதீர்கள். இன்னஹு கான ஃபாஹிஷத்தன் வஸாஅ சபீலா, அது வழியால் மிக கெட்ட வழி என்பதாக, அருவருக்கத்தக்க வழி என்ற திருக்குர்ஆனுடைய வசனத்தை ஷைத்தானுக்கு அந்த வணக்கசாலி ஓதி காண்பிக்கின்றார். மூன்றாவதாக விடாபிடியாக நின்ற ஷைத்தான் இந்த வணக்கசாலியை எனது வலையில் மாட்டிக்கொள்ள மிக லேசான வழி ஒன்று உள்ளது, அதுதான் மது என்று ஷைத்தான் குறிப்பிட்டு மதுவை குடிக்க செல்கின்றான். அதை குடிக்கின்றான், புத்தி தடுமாறுகின்றான், மனிதனாக இருந்தவன் மிருகமாக மாறுகின்றான். அல் ஹம்ரு ரஅசு குல்லு ஹதீஆ என்ற ஹதீஸை மறந்து விடுகின்றான் அந்த வணக்கசாலி. எல்லா தீமைகளுக்கும் பிறப்பிடம் மது அருந்துதல் என்ற பழக்கம் என்ற ஹதீஸை அவன் மறந்துவிட்டான். ஷைத்தானின் வலையில் சிக்கிய அந்த வணக்கசாலி சராசரி மனிதனாக கூட இல்லாமல் விபச்சாரம் செய்கிறான், கொலையும் செய்கின்றான். எதையெல்லாம் செய்யக்கூடாது என்று நாம் நினைக்கின்றோமோ அவைகளை மிக வேகமாக செய்ய தூண்டுகிறது போதை பழக்கம். போதை பழக்கம் உடைய முஸ்லீமுடைய முகத்தில் ஒளி இருக்காது, கை கால்கள் நடுக்கம் ஏற்பட்டுவிடும். வாலிப பருவத்தில் கண்கள் சிவந்து காணப்படும், குடல்களெல்லாம் புண்கள் ஏற்படும், அடி வயிற்றிலே புண்கள் ஏற்பட்டு அவை நிலை குலையச் செய்யும், குடும்பத்தை கேள்விக்குறியாக ஆக்கும். மது பழக்கம் இளம் வயதில் மரணத்தை ஏற்படுத்தும். மது பழக்கம் இளமையான மனைவியையும் சின்ன சின்ன குழந்தைகளையும் தவியாய் தவிக்கும் மரணத்தை ஏற்படுத்திவிடும். மது பழக்கம் நல்ல குழந்தைக்கு நல்ல தகப்பனாய் வாழ முடியாத துர்பாக்கியசாலியாக வாழக்கூடிய நிலைமையை உண்டாக்கிவிடும். எனவேதான் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குல்லு முஸ்கிரின் ஹராம், போதை தரக்கூடிய அனைத்து பொருள்களும் இறைவனால் தடை செய்யப்பட்ட ஹராம் என்பதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய கூட்டம் உங்களில் இருந்து கொண்டே இருக்கட்டும் என்று அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். எனவே நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய நல்ல கூட்டத்தில் அல்லாஹ் நம் எல்லோரையும் சேர்த்து அருள் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி, சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக, அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.